எல்லாரும் கேட்குற அடுத்து கேட்குற கேள்வி, எதை வாசிப்பது என்று. எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு. தயவு செஞ்சு யார்கிட்டையும் போய் புத்தகத்தில் ரெக்கமெண்டேஷன் கேட்காதீங்க. இதை போல் நடக்கிற ஒரு பெரிய புத்தக திருவிழாக்களில் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வாங்க, நீங்கள் போங்க, பாருங்கள். ஒவ்வொரு புத்தகத்துக்கும் முன்னையும் பின்னையும் ஏதோ ஒன்று இருக்கும், 4 வரி, அதை படிங்க. அதை படித்ததில் 4 வரி உங்களை ஈர்த்தா அந்த புத்தகத்தை வாங்குங்க. ஏன்னா எனக்கு பிடிச்ச புத்தகம் உங்களுக்கு பிடிச்ச புத்தகமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் நல்ல புத்தகம் சொல்கிற புத்தகம் நல்ல புத்தகமாக இருக்க வேண்டிய கட்டாயமே இல்லை. நான் இலக்கியம் என்று சொல்வது இலக்கியமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, அது நீங்கள் சம்மந்தப்பட்டது. என் வகுப்பறையில், இலக்கிய வகுப்பறையில் சொல்லப்பட்ட முதல் நாள் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள் இலக்கியம் படிக்க வந்திருக்கீங்க. ஏன்னா இங்கே எந்த வரையறையும் கிடையாது. நீ கணக்கு படிக்க போனால், கெமிஸ்ட்ரி படிக்க போனால், ஃபிசிக்ஸ் படிக்க போனால் ரூல் இருக்குது. இது இப்படித்தான் ஒரு ரூல் இருக்குது. லிட்ரேச்சரில், இலக்கியத்தில் ரூல் கிடையாது. நாங்கள் சிறந்த புத்தகம் நினச்ச 40 வச்சுருக்கோம் பாடமாக. அது உனக்கு சிறந்ததாக இருக்குன்னு அவசியம் இல்லை. நீ படிச்சுட்டு இதெல்லாம் ஒரு புத்தகம், இதை பாடமாக வச்சிருக்கலாம் அப்படின்னு கூட நீ பரீட்சையில் எழுதலாம். அந்த வாய்ப்பு இலக்கியம் படிக்கிறவனுக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் அதை எழுதணும்னு விரும்புகிறேன்னு சொல்லித்தான் முதல் வகுப்பறையே ஆரம்பிச்சு. ஷேக்ஸ்பியர் இன்னைக்கு உலகம் பூரா கொண்டாடப்படுகிறாரே, ஏன்? சிறந்த இலக்கியம் நம்ம எதையெல்லாம் சொல்கிறோம்? எதுனா ஏற்கனவே நமக்கு தெரிந்த ஒன்றை அவர் கதையாக எழுதினால் அது சிறந்ததுங்கிறோம். வாழ்க்கையே ஒரு நாடக மேடை, அதில் ஆணும் பெண்ணும் நாடக மாந்தர்கள் அப்படின்னா ஷேக்ஸ்பியருடைய பாப்புலரான வரியில் ஒரு வரி, world is a stage, men and women are பிளேயர்ஸ்னு. இது உலகமே ஒரு நாடக மேடை தானே, அவரவர் அவரவர் ரோலை பண்ணுறோம் அப்படின்னு. இதை படித்த உடனே நமக்கு ஏன் பிடிக்குது அப்படின்னா, நமக்கு தெரியுது, ஆமாம் இல்லை, நான் என் முதலாளிட்ட நடிக்கிறேன், என் பொண்டாட்டி என்கிட்ட நடிக்கிறா, ஒரு சேலை பட்டுப்புடவை வாங்கணும்னா எவ்வளவு பணிவாக நடந்துக்கிறா, என்கிட்ட எப்படி நடிக்கிறா எனக்கு தெரியுது, பரவாயில்ல பொண்டாட்டி தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தெரியாதது போல் அவளுக்கு வாங்கி கொடுக்குறேன். நான் ஒரு நாள் லீவ் வேணும்னா போய் என் முதலாளிட்ட எவ்வளோ நடிக்கிறேன், சார் சாருங்கிறேன், முதலாளிக்கு தெரியும், சரி லீவ் வேணும் போலக்கு, அதான் ரொம்ப கெஞ்சிரான்னு, அவர் ரொம்ப பணிவாக இருக்கான்னு. அப்போ அவர் லீவ் கொடுக்குறாரு. அப்போது நம்ம எல்லாரும் நடிக்கிறோம்னு எல்லாருக்கும் தெரியுது. அதை ஷேக்ஸ்பியர் எழுத போகும் பொழுது, அட ரொம்ப நல்லா எழுதியிருக்கான்ல அப்படிங்கிறோம். ஏன்னா அது எப்படி ஏற்கனவே எனக்கு தெரியும். எது சிறந்த இலக்கியமாகுது அப்படின்னா, எது ஏற்கனவே எனக்கு தெரியுமோ அதை ஒருத்தர் வார்த்தையில் வடிக்கும்போது நல்லா எழுதுறாருல அப்படிங்கிறோம். இளையராஜாவுடைய பாட்டை நமக்கு ஏன் ரொம்ப பிடிக்குது? எல்லா பாட்டும் ஏற்கனவே நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கும். இந்த பாட்டு கேட்டிருக்கோம்ல நம்ம அப்படின்னு இருக்கும். அது ஏதோ ஒரு காலத்தில் எங்கேயோ கேட்டது போல இருக்கும். அது நம்ம மனசுக்குள்ளே இருக்க பாட்டு, அதை சொல்வதால் இளையராஜா அவ்வளோ பிடிச்சிருக்கு. அதை போல எப்பொழுதும் எனக்கு என்ன தெரியுமோ, நான் எதை விரும்புகிறேனோ அதுதான் சிறந்த இலக்கியமாக பார்க்கப்படுகிறது.